பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்சவர்கள், உறவினர்களுடைய குழுக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், ஞானமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி இந்த நீதிமொழிகளை எழுதின சாலமோன் ஞானி சொல்லுகிற காரியங்களை பார்க்கிறோம். இந்த உலகத்துல நீங்கள் நானும் எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி தேவ ஞானத்தை ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்திற்கு போய் சென்று நம்ம நம்ம ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருடைய கரத்துல கொடுக்கும்போது தான் ரட்சிக்கப்படுவான். ஞானமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போ இந்த ஞானத்தை நம்ம எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து வேதத்தை வாசித்து ஜெபித்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு கூட இருக்கிற அனுபவத்துல நீங்கள் நானும் வளரும்போது அந்த தேவ ஞானத்தினால வளர்க்கப்படுகிறோம். இந்த ஆண்டவரோடு கூட நீங்களும் நானும் உறவுல இருக்கும்போது ஆண்டவர் நம்ம இந்த உலகத்தின் பாவங்களுக்கு, இந்த உலகத்தின் அசுத்தங்களுக்கு, அருவருப்பான காரியங்களுக்கு, இந்த உலகத்துல நடைபெறுகிற பயங்கரமான காரியங்களுக்கு ஆண்டவர் நம்மை ரட்சித்து பாதுகாத்து கொள்ள ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். வெறும் இந்த உலகத்திற்கு மாத்திரம் அல்ல, ஆண்டவர் நம்மை ரட்சிப்பதனுடைய நோக்கமே அந்த நித்தியமான பரலோக ராஜ்யத்துல நீங்களும் நானும் அந்த நித்திய வாழ்வுக்குள்ளாக கடந்து செல்ல வேண்டும். அந்த நித்தியத்தை நீங்கள் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்துல வாழும்போது ஆண்டவர் தருகிற ஞானத்தினால இந்த உலகத்தின் பிசாசை, இந்த உலகத்தின் பாவத்தை, இந்த உலகத்துல பார்க்கிற எல்லா காரியத்துல இருந்தும் ஜெயம் எடுக்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆகையினால் இந்த வார்த்தைகளை மறந்துடாதீங்க. கவனமாக ஞானமாக ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து ஜெபித்து ஆண்டவரோடு கூட இருக்கும்போது அவருடைய ஞானத்தினால நம்மை நிரப்பி நம்மை ரட்சித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. தேவ ஞானத்தினால் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் நாங்கள் நிரப்பப்பட்டு இந்த உலகத்தின் அசுத்தங்களுக்கு அருவருப்புகளுக்கு ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.